குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் ஆஞ்சநேயன், அதாவது தன்னை நேசிப்பவன், தனக்குள் இருக்கும் முழு நிவர்த்தியில் யார் ஒருவர் உரு கொடுத்தாரோ அவரை நேசிப்பவன் கூட சொல்லாங்க. நம்ம இன்றைய காலகட்டத்தில் ஆஞ்சநேயர்னா எல்லாரும் அனுமார், அப்படி இல்லைன்னா அவரே வால்மீகி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் யாருக்கு புலப்படுதுங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை இந்த இடத்துல நம்ம சொல்ல ஆசைப்படுறோங்க. ஏன் அந்த ஒரு குரங்கு, அதாவது ஆஞ்சநேயரை வச்சு இந்த ஆஞ்சநேயன்ற விஷயத்தை அந்த பெயருக்கு சூட்டுனாங்கன்னா, இதுவரை யாருமே கருவை உருவாக்கும் பொழுதெல்லாம் அந்த கரு வளர்த்த பிறகு அதனுடைய குட்டியை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், நேசிக்கணும், தன் அரவணைப்பில் வைத்திருக்கணுங்கிறதுக்கு அந்த குரங்கு எப்படி ஒரு சான்றா இருக்கின்றதோ அதே போல் பரிவு, பரிமாற்றம் இது இரண்டத்தையும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் ஒரே காலகட்டத்தில் அது ஒன்றுபடுத்தி பார்க்க அந்த குரங்குங்கிற ஆஞ்சநேயர் உச்சகட்டத்தில் இருக்குமாங்க. தன்னுடைய ஆதி வளத்தன்மையை இதுவரை யாருக்கும் கொடுக்காத குருநாதர் தன்னுடைய இரு பெயரும் நட்சத்திரங்களை ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. அப்படி கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட பொழுது அந்த குழந்தைகள் இரண்டுமே ஒன்று தன்னை நோக்குங்கால் தனக்குள் இருக்கும் அருள் பெறும் விளக்கம் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிச்சாங்க. மற்றொரு குழந்தையோ விளக்கின்லா விளக்கு தன்னுள் இருக்கும் விளக்கல்லது குருவின் விளக்கேன்னு சொல்லி அந்த விளக்கையே தன் குருவா பார்த்துதாங்க. இப்போ விலங்குங்கிற வார்த்தைக்குள்ள விளக்கி கொள்ள எல்லோருமே தனக்குள் இருக்கும் மாபெரும் இரட்சகருக்கு எது மிகவும் பிடித்தது, தன்னுள் இருக்கும் குருவானவர் எதை நேசிக்கின்றார், யார் அதனை எப்படி உரு கொடுக்கின்றாருங்கிறதுக்கு ஒரு குரங்கின் வாயிலாக உருவத்தை அகவிளக்கப்படுத்தி ஆசாரிய பீடத்துல இன்று வரைக்கும் பல கோவில்களில் உயர்த்தியும் காட்டியிருக்காராங்க. ஏன் அந்த ஆஞ்சநேயரை உலகத்திலேயே உயரமாக காட்டி அதற்கான குரு ராமரை இன்று வரைக்கும் உலகத்துல பறக்கவும் வச்சதில்லை, அவரை தவிர வேற எல்லோரையும் பறக்க வைக்கணுங்கிறதுல ஆஞ்சநேயரையே பறக்க வச்சு தான் இது வரைக்கும் பறக்காம அந்த ஒரு மாபெரும் இரட்சகராக இருந்ததற்கான காரணம் தன் மீது வைத்த மாபெரும் பற்று, அன்பு, அதன் மீது வச்ச உண்மையான நம்பிக்கைன்னு கூட சொல்லலாங்க. இப்படி அதீத பற்று கொண்ட எந்த ஒரு சீடனுக்கும் அப்பெயரை சூட்ட வேண்டுங்கிறது தான் குருவின் பிரதான வாசகமாக இருக்குன்னா அவர் பெயரே ஆஞ்சநேயன். அனைவருக்குள்ளும் நான் பிரதிபலிக்கின்றேன், உன் நம்பிக்கையின் ஒளி பெறும் தகையில் உன்னை உச்சம் வரை நான் உயர வைக்கின்றேன் எனில் உன் நம்பிக்கையே அதன் உச்சம். அனைவருக்குள் குருவே சரணம், குருவடி சரணம்.